Admk கட்சியுடைய தளபதி மல்லை சத்யான்னு பெருமையா பேசிட்டு இருந்த வைகோ அவர்களே இப்ப மல்லை சத்யா எனக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு ஆதங்கமா பேசியிருக்காரு. உண்மையா மதிமுக கட்சிக்குள்ள என்னதான் நடக்குது, மல்லை சத்யாவை எதுக்காக வைகோ அவர்கள் துரோகின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல்னு சொன்னா எல்லாரும் திமுகவை தான் சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. உண்மையா தமிழ்நாட்டுல திமுக மட்டும் வாரிசு அரசியல் பண்ணல, இன்னும் நிறைய கட்சிகள் வாரிசு அரசியலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பாமகவுல கூட ராமதாஸ் ஐயா தான் அன்புமணிய செயல் தலைவரா ஆக்குனாரு. அவரும் அவரோட வாரிசை தான் அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாரு. அதே மாதிரி மதிமுகல வைகோ அவர்கள் அவருடைய மகனான துரை வைகோவை கட்சியுடைய முதன்மை செயலாளரா ஆக்குனாரு. இந்த விஷயம் மதிமுகல இருந்த பல தொண்டர்களுக்கே பிடிக்கல. ஏன்னா கட்சிக்குள்ள நிறைய சீனியர் தலைவர்கள் இருக்காங்க, சீனியர் நிர்வாகிகள் இருக்காங்க. அப்படி இருக்கையில எதுக்காக வைகோ அவர்கள் அவங்களுடைய மகனுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கணும், எங்க யாருக்கும் அந்த தகுதி இல்லையான்னு பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்பவே மதிமுக கட்சிக்குள்ள ஒரு பூகம்பம் ஸ்டார்ட் ஆச்சு. இது உள்ளுக்குள்ள மட்டும் இந்த சண்டை போயிட்டு இருந்தது. துரை வைகோ அவர்களாலும் மல்லை சத்யா அவர்களாலையும் இந்த பிரச்சனை வெளி உலகத்துக்கு வருது. அந்த சமயத்துல துரை வைகோ அவர்கள் நான் இந்த செயலாளர் பதவியில இருந்து விலகுறேன்னு சொல்லி அவர் ராஜினாமா கடிதத்தை அனுப்புனாரு. அதுக்கப்புறமா வைகோ அவர்கள் பஞ்சாயத்து பண்ணி மல்லை சத்யாவையும் துரை அவர்களையும் கை கொடுக்க வச்சு இத சமாதானம் பண்ணி வச்சாரு. அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சா இப்ப வைகோ அவர்களே மல்லை சத்யாக்கு எதிரா திரும்பி நிக்கிறாரு. என் ஏன் எதுக்காக வைகோ அவர்கள் மல்லை சத்யாவை துரோகின்னு சொல்லியிருக்காருன்னா, அதுவும் வெறும் சாதாரணமா துரோகின்லாம் சொல்லல, ஒரு எடுத்துக்காட்ட சொல்லி துரோகின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையா துரோகம் பண்ணாரோ அதே மாதிரி மல்லை சத்யா எனக்கு துரோகம் பண்ணியிருக்காருன்னு அவருடைய ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. கட்சியை விட்டு வெளியேறினவங்க கூட எல்லாம் இப்ப வரைக்கும் தொடர்புல இருக்காரு. தொடர்புல இருந்துட்டு நம்ம கட்சியை அழிக்கிறதுக்கான வேலையை பாக்குறாரு மல்லை சத்யா அப்படின்னு அவர் மேல அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. இதுக்கு பதில் சொன்ன மல்லை சத்யா, என்ன துரோகின்னு சொன்னதுக்கு பதிலா ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி கொடுத்திருக்கலாம், என்ன போய் துரோகின்னு சொல்றீங்களே, வைகோ ஐயாவோட உயிரை நான் மூணு தடவைலாம் காப்பாத்திருக்கேன் அப்படின்னு அவர் வேதனையை கொட்டி தீர்த்திருக்காரு. மதிமுக கட்சிக்கு ஒரு சாதனையே இருக்கு. என்னன்னா, எப்ப தேர்தல் வந்தாலும் கும்பல் கும்பலா கட்சியை விட்டு வெளியேறிடுவாங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லைன்னு ரொம்ப கூலா சொல்வாரு வைகோ அவர்கள். அவருடைய பேச்சை கேட்கவே ஒரு கூட்டம் ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருந்த காலம் போய் இப்ப அவர் பேச ஆரம்பிச்ச உடனே கூட்டத்தை கலைச்சிட்டு போற அளவுக்கு தொண்டர்கள் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இடையில நடந்த ஒரு கூட்டத்துல வைகோ அவர்கள் பேசுறப்ப யாருமே உட்கார்ந்து கேட்காம கூட்டத்தை கலைச்சிட்டு போயிட்டாரு. இதனால கடுப்பான வைகோ அவர்கள் பேசாமலே போயிட்டாரு. இப்படி மதிமுக கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அப்படி இருக்கையில திமுக கூட்டணியோடு இருக்கிற மதிமுக கட்சி ரொம்ப பலவீனமா இருக்குன்னு சொல்லப்படுது. வைகோ அவர்களால மல்லை சத்யா கட்சியை விட்டு போயிட்டாருன்னா அது கண்டிப்பா மதிமுகக்கு தான் பலவீனமா இருக்கும். ஏன்னா அவர் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான நிர்வாகியை தான் எல்லா கட்சிகளும் கதவை திறந்துட்டு வாங்க வாங்கன்னு மாலை போட்டு கூப்பிடறதுக்கு வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்ப தவெக கட்சியில மல்லை சத்யா அவர்கள் போனா மறுக்காம அழைச்சுப்பாங்க. அப்படி ஒரு நிலைமை தான் மல்லை சத்யா அவர்களுக்கு இருக்கு. இது தெரியாம மல்லை சத்யாவை கட்சியை விட்டு வெளியேற்றத்திற்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு மல்லை சத்யா அவர்களே செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் திமுக விட்டு வந்தப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, கருணாநிதி ஐயாவுக்கு பிறகு எனக்கு அதிகாரங்களும் பொறுப்பும் வரும் நினைச்சேன், ஆனா என்னை மதிக்காம வாரிசு அரசியல உருவாக்கிட்டு இருக்காங்க, அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக இருந்து வெளியே வந்து மதிமுக கட்சியை பெருசா உருவாக்குனாரு. அந்த சமயத்துல திமுகக்கு எதிரியா மதிமுக மாறிடும் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா அவர் எடுத்த சில தவறான முடிவுகளால அந்த கட்சி இன்னும் வளராம இருக்கு. இத அவரே சொல்லியிருக்காரு. நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், நான் எடுத்த தவறான முடிவுகள் அரசியல்ல நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு, நான் ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி வச்சது தப்புன்னு இப்ப உணர்றேன்னு ரொம்ப வேதனையா பேசியிருந்தாரு வைகோ அவர்கள். இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, திமுகவுல வைகோ அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கலன்றதுக்காக தான் அவர் கட்சியை விட்டு வெளியே வந்தாரு. இப்ப அதே ஒரு நிலைமையை தான் இவரு மதிமுக கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மதிமுகல பொறுப்பான நிர்வாகிகள் நிறைய பேர் இருந்தும் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்காம இப்ப அவங்க மகனுக்கு எதுக்காக பொறுப்பு கொடுக்கணும், அவரை எதுக்காக கட்சிக்குள்ள கொண்டு வரணும், அங்கிருந்துதான் ஸ்டார்ட் ஆச்சு மதிமுகவுடைய உள்கட்சி பிரச்சனை. இதே மாதிரி பிரச்சனை நீண்டுட்டு போனா பாமக மாதிரி மதிமுகவும் ரெண்டா உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா மல்லை சத்யா வெளியே போயிட்டாருன்னா அவருக்குன்னு சில தொண்டர்கள் அந்த கட்சியில இருக்காங்களா, அவங்களும் வெளியே போகிற சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை பேர் வெளியே போனாலும் எனக்கு கவலையே இல்லைன்னு கூலாதான் சொல்லுவாரு மதிமுக தலைவர் வைகோ அவர்கள்னு அந்த கட்சி தொண்டர்களே சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே போனா இது திமுக கூட்டணிக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும்னு இபிஎஸ் தரப்புல ரொம்ப சந்தோஷப்படுறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.